வணக்கம். நம்ம வந்து ட்ரெயினில் வந்து பயணம் செய்கிறோம். நமக்கு வந்து குழந்தைகள் இருக்குது, ஓகேங்களா? ஒரு குழந்தைக்கு ஆறு வயசு, இன்னொரு குழந்தைக்கு அஞ்சு வயசு, இன்னொரு குழந்தைக்கு நாலு வயசு. இந்த மாதிரி வயசுகள் வித்தியாசப்படி நமக்கு இருக்குது. இன்னொரு குழந்தைக்கும் நாலு வயசு. அப்போ இந்த மாதிரி வயசு வித்தியாசப்படி இருக்கும்போது நம்ம வந்து இந்த நாலு வயசு குழந்தையோட நேம் வந்து ஆட் பண்ணலைன்னா நம்ம ட்ரெயினில் அவங்கள கூட்டிகிட்டு போகலாமா, பயணம் செய்யலாமா அப்படி சொல்லிட்டு இந்த டவுட்டு தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க சொல்லி பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். ஓகே, நாலு வயது அப்படின்னாலே அது வந்து குழந்தை அப்படிங்கிறதுல கணக்கெடுத்துறாங்க. அதுவே ஐந்து வயதாக இருந்துச்சுன்னா அது வந்து நம்ம டிக்கெட் போட்டு பயணம் செய்யக்கூடிய, அதாவது பணம் செலுத்தி பயணம் செய்யக்கூடிய குழந்தைகள் வயசு ஐந்து வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பணம் செலுத்தாமல் பயணம் செய்யக்கூடிய குழந்தை வந்து நாலு வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ நான் வந்து இது இதுக்கு தான் பணம் செலுத்தலையே, அந்த குழந்தை நேம் வந்து நான் வந்து ஆட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி ஒருவேளை ஆட் பண்ணலைன்னா என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ மூலமாக நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இப்போ அது ஒரு குழந்தை இருக்குது. இந்த இந்த குழந்தை நேமை நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க, ஓகேவா? ஒரு குழந்தை அஞ்சு வயசில் இருக்குது. இந்த அஞ்சு வயசு குழந்தை நேமை நீங்கள் ஆட் பண்ணியாச்சு. இந்த நாலு வயசு இந்த நாலு வயசு ரெண்டு நாலு வயசு குழந்தையும் நீங்கள் வந்து நேமை ஆட் பண்ணாமல் நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. டிடிஆர் வராரு. டிடிஆர் வந்து என்ன சொல்வார்? ஓகே, இந்த குழந்தைக்கு டிக்கி, இந்த குழந்தை யாருங்க அப்படின்னு சொல்லி கேட்பார். அப்போ அவங்க வந்து டிடிஆர் என்ன பண்ணுவாங்க, உங்களை தப்பாக நினைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தப்பாக நினைக்கிறதுனா எப்படி அப்படி சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இந்த குழந்தை கடத்தலில் ஈடுபட்டிருக்கீங்க, ஓகேவா? அதாவது இந்த குழந்தைய நீங்கள் வந்து கடத்திட்டு போகிறீங்க, ரெண்டு குழந்தைய நீங்கள் கடத்திட்டு போகிறீங்க. அதனால் அவர் என்ன செய்வார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டிடிஆர் வந்து உங்களை வந்து சந்தேகப்படுவார். உங்களை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஏதாவது போலீஸில் பிடிச்சி கொடுக்கையோ, இந்த குழந்தை யாருன்னே தெரில, இவங்க வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவோ அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த நாலு வயதுக்குட்பட்ட, அதாவது நாலு வயதுக்குட்பட்ட குழந்தைக்கு டிக்கெட்டு கிடையாது, அதாவது ட்ரெயினில் டிக்கெட் கிடையாது. அப்போ அப்படி இருந்தாலுமே அவங்க பேரை ஆட் பண்ணணும். அவங்க பேரை எப்படி ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெரியலை. அதாவது நான் வந்து நார்மலாக ஆட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பணம் கேட்குது, பணம் கட்ட சொல்லுது. அப்படி பணம் கட்ட சொல்லும்போது என்னால் வந்து அதை ஆட் பண்ண முடியாது. ஏன்னா பெர்த்து ஏதாவது கிடைக்கும், பணம் கட்டும், ட்ரெயினில் டிக்கெட் இருக்குது, பணம் கட்ட சொல்லுது. அப்போ அதை எப்படி ஆட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த இந்த வீடியோவில் லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஓகேவா? நீங்கள் அந்த வந்து பார்த்துக்கிடுங்க. ஓகே, இது வந்து ஏன்னா ஆல்ரெடி போட்ட வீடியோ, அதனால் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுக்குறேன். நீங்கள் அந்த பார்த்துட்டீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த குழந்தையை எப்படி வந்து ஆட் செய்வது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும், ஓகேவா? கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து நாலு வயது குழந்தையாலும் சரி, மூணு வயது குழந்தையாலும் சரி, அது ரெண்டு மூணு குழந்தைகள் உங்கள்கிட்ட இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஆட் பண்ண வேண்டியது கட்டாயம். நீங்கள் ரயிலில் பயணம் செய்யக்கூடிய ஆள் தான் அப்படின்னா கண்டிப்பாக ஆட் பண்ண வேண்டியது கட்டாயம். இதை வந்து நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிடிஆர் தம்பிங்களாம் எந்த ஒரு சந்தேகத்திற்கும் இடமில்லாமல் நீங்கள் உங்கள் குழந்தையை அழைத்து செல்லலாம். ட்ரெயினில் இல்லைன்னா நீங்கள் வந்து மாட்டிக்கிடுங்க, ஓகேவா? ஓகே ஓகே இது மாதிரி நிறைய வீடியோக்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலோட இருந்திருக்கேன், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.